ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே சிறப்பான முறையில் கிருஷ்ணர் ஜெயந்தியை கொண்டாடி வைப்பீங்கன்னு நினைக்கிறேன். குழந்தை வரம் வேண்டி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கவங்களுக்கு காலம் தாழ்த்தாமல் அவங்கள உள்ளத்தை மகிழ்ச்சிப்படுத்தி இல்லத்தில் வந்து குழந்தையா குட்டி கிருஷ்ணர் குட்டி ராதையாக வந்து தவழணுன்ட்டு கடவுளை வேண்டிக்கிறேன். மிக விரைவில் எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் வேணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக வீட்டில் ஒரு ராதையும் ஒரு கிருஷ்ணரும் இருக்கணுங்க. அப்போ தான் அந்த குடும்பம் வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். என்ன கஷ்டம் கவலை இருந்தாலும் குழந்தைங்களை பார்த்தா அது எல்லாமே பறந்து ஓடிரும். சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கெலாம் என்னோடய வேலையெல்லாம் நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பச்சரிசியை ஒரு கைப்பிடி அளவுக்கு ஊற வச்சுருந்தேன். குட்டி மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக அரைச்சிடணும். அதனால் குட்டி மிக்சி ஜார் தான் நமக்கு அரைக்கிறதுக்கு செட் ஆகும். அதை வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்மகிட்ட ஊற வைக்க டைம் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க பச்சரிசி மாவில் ரெடி பண்ணலாம்னு நினைக்காதீங்க. இது வந்து கிருஷ்ணரோட கால் வச்சு பதிக்கிறதுக்கு வந்து நமக்கு கரெக்டாக வராது. அதனால் மதியம் லஞ்சு முடித்ததுமே கிச்சனில் நின்று அரிசியை ஊற வச்சு இதை மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒன் ஹவர் ஊறினா போதும். அதுக்கப்புறமா அவருக்கு இஷ்டமான அவல் வச்சு சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். முடிஞ்ச வரைக்கும் மெல்லிஸ் அவல் வாங்கிட்டீங்கன்னா அதை வந்து நம்ம கழுவிட்டு அப்படியே அடுப்பில் வச்சிடலாம். ஊரெல்லாம் வைக்க தேவையில்லை. குக்கர்லேயும் நம்ம பண்ண வேண்டாம். கொஞ்சம் அடிகனமான பாத்திரத்தில் நல்லா குழையிற அளவுக்கு வேக விட்டுட்டிங்கன்னா போதும். வெறும் அஞ்சே நிமிஷத்தில் நல்லா குழைவாக வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு கப்பு அவலுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை வேற ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு அதை கரையிற அளவுக்கு கொதிக்க விட்டுட்டு நம்ம வெந்திருக்க அவல் மேலே ஃபில்டர் பண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மொத்தத்துலேயும் வேகிறது கொதி விட்டுட்டு நல்லா நெய்யில் வறுத்த முந்திரி, கொஞ்சம் பச்சை கற்பூரம், ரெண்டு கிராம்பு போட்டு கிண்டி இறக்கிட்டிங்கன்னா அருமையான சுவையில் அட்டகாசமான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிரும். எப்போதுமே வீட்டில் கணேசர் பூஜை, கிருஷ்ண ஜெயந்தினாலே பாப்பா வந்து படம் வரைய ஆரம்பிச்சிருவாள். இந்த தடவை அதே மாதிரி அழகாக ஒரு கிருஷ்ணர் படத்தை வரைஞ்சி கொண்டுட்டு வந்து காட்டியிருந்தா. அவள் வரைகிறப்ப நான் பார்க்கல, பார்த்துருந்தேன்னா கண்டிப்பாக வீடியோ எடுத்திருப்பேன். எனக்கே தெரியல, அவள் பாட்டில் உட்காந்து சைலண்டாக வரைஞ்சிட்டு வந்து அதுக்கு ஒரு கலரையும் கொடுத்து கொண்டுட்டு வந்தோன்னே எனக்கே ரொம்ப ஆச்சரியமாயிட்டு, வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்றதுக்கு முன்னாடியே கிருஷ்ணர் வீட்டுக்குள்ளே வந்துட்டாரேன்னு சொல்லிட்டு. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு பாப்பா எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணால். எப்போதுமே வருஷம் வருஷம் அவளுக்கு ராதை வேஷம் போடுவேன். இந்த தடவை வேண்டாமா, நானே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டா. அதனால் நான் வெளியில் சாயந்தரம் தொளிச்சு கோலம்லாம் போட்டதுக்கப்புறமா அவள் வந்து கால் அச்சு பதிச்சுட்டே வந்துட்டே இருந்தா. அவள் கையை வச்சு அழகாக குட்டி கையை வச்சு பண்ணுறது ஃபஸ்ட் டைம் பார்த்தா எனக்கே நல்லா இருந்தது. அவளுக்கும் ஃபஸ்ட் டைம்னால அது கரெக்டாக வரலை, கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. அப்படி இப்படிமா எப்படியோ கொஞ்சம் கரெக்டாக சமாளித்து கொண்டுட்டு வந்துட்டா. நாம் தனியாக இருந்து வேலை பார்க்குறதுக்கும் நம்ம குழந்தைங்க நம்ம கூட சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டி ஹெல்ப் பண்ணும்போது அந்த டயர்ட்னஸ் தெரியாது. முடிஞ்ச வரைக்கும் வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதனால் வீட்டில் எந்த ஒரு விசேஷம்னாலும் பசங்க ரெண்டு பேர் அவங்க அப்பா எல்லாருமே சேர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் ரொம்ப பெருசாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக எனக்கு தெரியாது. வேலைகள் எல்லாமே நல்லா ஈஸியாகவே முடிஞ்சிடும். வீட்டுக்கு வெளியில் பாப்பா வந்து கிருஷ்ணரோட கால் பதத்தை வச்சுட்டா. வீட்டுக்குள்ளே வந்து கார்த்திக்குட்டி பண்ணிட்டான். ரெண்டு பேருமே அழகாக க்யூட்டாக அவங்க கையை வச்சு பண்ணியிருந்ததை பார்க்கும்போது ஒரு குட்டி கிருஷ்ணர் வந்து அப்படியே தட்டு தடுமாறி தவழ்ந்து வீட்டுக்குள்ளே வர மாதிரியே இருந்தது. அவ்வளோ அழகாகவே பண்ணியிருந்தாங்க. கால் பாதத்துக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் உதிரிப்பும் வச்சோன்னே சூப்பராக இருந்தது.
நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே ஒயிட் கலர் டைல்ஸ் போட்டிருந்தீங்கன்னா அந்த மாவு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா பார்க்குறதுக்கு கால் அச்சு வந்து நல்லா தெளிவாக தெரியும். அவ்வளோதான், வீட்டு வேலைகள்லாம் முடிஞ்சதுமே கார்த்திக்குட்டியை வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டு நான் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு. கிருஷ்ணரும் ராதையும் சேர்ந்து இருக்க ஃபோட்டோ வந்து எங்களுக்கு மேரேஜுக்கு கிஃப்டாக வந்தது. அந்த ஃபோட்டோவை வந்து பூஜை ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்து ஹாலில் வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். இதெல்லாம் வைக்கிறதுக்கு அங்கே இடம் பத்தாதனால டேபிள் மேலே வச்சு கும்பிட்டாச்சு. கிருஷ்ணருக்கு இஷ்டமான அவலில் பண்ண சக்கரை பொங்கல், பொரி உருண்டை, அப்புறம் சீடை, முறுக்கு, அவல் பொரி கடலை, வெண்ணெய், பால், தயிர், மோர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பிடிச்சது எல்லாமே நம்மகிட்ட இருக்கிறதையெல்லாம் வச்சு நல்லா சிறப்பாக சாமி கும்பிட்டாச்சு. நம்ம வீட்டு குட்டி கிருஷ்ணர் எப்படி இருக்கான்னு சொல்லுங்க. கார்த்திக்குட்டி தலையில் வச்சிருக்க கிரீடமும் புல்லாங்குழல் மட்டும்தான் நாங்கள் கடையில் வாங்கினது. மற்றது எல்லாமே வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு அவனை சிம்பிளாக நீட்டாக ரெடி பண்ணிட்டேன். அவன் போட்டிருக்க அந்த வேஷ்டி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு மாப்பிள்ளைக்கு தலையில் தாய்மாமா கிட்டுவாங்கல்ல, அந்த துண்டை தான் நான் வந்து வேஷ்டியாகவும் மேலேயும் அவனுக்கு பண்ணிட்டேன். போன வருஷம்லாம் அவன் குட்டி பையனால் கீழே வேஷ்டி மட்டும் கட்டிக்கிட்டான், மேலே எதுவுமே போடல, ஷர்ட் மாதிரி. இந்த தடவை அப்படி இல்லை, பெரிய பையன் ஆகிட்டான்னு சொல்லிட்டு மேலே ஏதாவது போட்டு விடுங்கம்மா அப்படின்ட்டான். அதனால் இந்த துண்டவே அழகாக மடித்து மேலே கவர் பண்ணியாச்சு உடம்பையும்.
கார்த்திக்குட்டி எப்போதுமே கிருஷ்ணர் மாதிரி தான் சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பான். இன்றைக்கி கேட்கவே வேண்டாம், கிருஷ்ணர் கெட்டப் வேற போட்டாச்சு. அவ்வளோதாங்க, ஃபுல் டே பயங்கர சேட்டை பண்ணிகிட்டே இருந்தான். இன்னும் சொல்ல போனால் அந்த ட்ரெஸ்ஸு எதுவுமே கலத்த மாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். நைட்டு ஃபுல்லாக இதிலே நான் இருந்து தூங்க போகிறோமா அப்படின்ட்டு. எப்படியோ சமாதானம் பண்ணி ஒரு வழியாக அவனை நார்மல் ட்ரெஸ்க்கு மாற்றி விட்டாச்சு. ஆனால் பாப்பாக்கு இந்த மாதிரிலாம் மேக்கப் பண்ணுறது எதுவுமே பிடிக்காது. நைஸான ட்ரெஸ்ஸு, சிம்பிளான மேக்கப் இது மட்டும் தான் அவளுக்கு பிடிக்கும். அதனாலவே அவள் ராதே ட்ரெஸ் இன்னைக்கு போடலாமான்னு சொல்லிட்டா.
எங்கள் வீட்டு கிருஷ்ணர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவிலே உங்களை சந்திக்கின்றேன். பாய்.